அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டுக்கு பிற்பாடு இந்த வருஷம்தான், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம்தான் கிருஷ்ண ஜெயந்தியை நான் கொஞ்சம் விமர்சையாக கொண்டாட ஆரம்பிச்சிருக்கேன். மறுபடியும் கொண்டாட ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் வருஷம் வரைக்கும் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கிருஷ்ண ஜெயந்தியை நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள் கொலு மாதிரியே வச்சுருப்போம். வச்சு கிருஷ்ணருடைய லீலைகள் மொத்தமும் இந்த கிருஷ்ண ஜெயந்தியின் போது நாங்கள் காட்சிப்படுத்துவோம். அவர் காராகிரகத்தில் அவருடைய அவதாரம் தொடங்கி கம்சமர்தனம் வரைக்கும் நாங்கள் வந்து காட்சிப்படுத்துவோம். பத்தொம்போதாம் ஆண்டுக்கு பிறகு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டுக்கு பிறகு சில சில சூழ்நிலையின் காரணமாக கொஞ்சம் விமர்சையாக வைக்க முடியாட்டாலும் வருஷா வருஷம் என்னுடைய கிருஷ்ண ஜெயந்தியின் போது பூஜைகள் தொடர்ந்து தொடர்ந்து கொண்டு தான் இருந்தது. இந்த ஆண்டு பழையபடியே கிருஷ்ண ஜெயந்தி ரொம்ப விமர்சையாக, ரொம்ப அழகாக, மன நிறைவோடு என்னுடைய சொந்த பந்தங்களோடு சேர்ந்து நான் கொண்டாடினேன். நீங்கள் பார்க்குற இந்த கிருஷ்ணருடைய கிருஷ்ண கொலுன்னே சொல்லலாம் இதை, கிருஷ்ண ஜெயந்தி கொலு, கிருஷ்ண லீலை கொலு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் முதல்ல பார்க்குற காட்சி காராகிரகத்தில் அவர் வந்து தேவகிக்கும் வசுதேவருக்கும் எட்டாவது குழந்தையை அவதாரம் பண்ணுறதும், பிறகு அவரை வந்து கம்சன் கிட்டேருந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக வசுதேவர் தன்னுடைய கூடைகளில் சுமந்து அவரை வந்து கோகுலத்தில் கொண்டு போய் விடுறதும், பிறகு கோகுலத்துக்கு போன பிற்பாடு அவர் யசோதையினுடைய மகனாகவே வளர்ந்தது, யசோதையோடு ஆடி பாடியது, யசோதையோடு விளையாடியது, யசோதை கிட்டேருந்து கண்டிப்பு வாங்கியது அப்படின்னு எல்லா விதமான லீலைகளும் பெருமான் புரிஞ்சது. யாருக்கு கிடைக்கும் அந்த பாக்கியம்? அதனால தானே என்ன தவம் செய்தனை யசோதா என்ன தவம் செய்தனை, எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மா என்று அழைக்க என்ன தவம் செய்தனைன்னு பெரியோர்கள்லாம் பாடி வச்சிருக்கிறாங்க. யசோதையின் மகனாகவே முழுக்க முழுக்க யசோதை கிட்ட அடி வாங்கி, உத வாங்கி, கண்டிப்பு வாங்கி, எல்லாம் உரலெல்லாம் கட்டி வச்சு அடிச்சிருக்காங்க பாருங்க. அதனால தானே உரலோடு கட்டுண்டு அரி ரகுராமல் சிந்தை மகள் மருகோனேன்னு அருணகிரிநாதர் முருகப்பெருமானை பாடுகிற பொழுது கூட கிருஷ்ணருடைய லீலையும் சேர்த்து தான் பாடுறார். அவர் அங்கே வந்து வெண்ணெய் அலைந்த காட்சியை நம்ம பார்க்குறோம். நண்பர்களோடு சேர்ந்து வெண்ணெய் திருடி உண்கிறார். அதற்காக அங்கே இருக்கிற ஆட்சிமார்கிட்ட கண்டிப்பு வாங்குறார், அடி வாங்குறார். அந்த மாதிரியான காட்சிகள் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, வெள்ளை நிறத்தில் ஒரு கிருஷ்ணன். கிருஷ்ணனானே பொ பொதுவாக ஷாம நீலமேக சாமலனாக தானே இருப்பார். ஆனால் ஒரு அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்படியும் கிருஷ்ணருடைய சிலைகள் வந்திருக்கிறது. இது என்னுடைய தாத்தாவுடைய தாத்தா எனக்கு கொடுத்த சிலை அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகான ஒரு கிருஷ்ணர். அப்புறம் நீங்கள் பார்க்குற ஒரு விட்டோபா கிருஷ்ணா, அப்புறம் காளிங்க நர்தனம் ஆடக்கூடிய கண்ண பரமாத்மாவை பார்க்குறீங்க. அப்புறம் கோவர்தனகிரியை தூக்கி ம அதையே குடையாக பிடித்து தன்னுடைய ஊர் மக்களை எல்லாம் இந்திரனுடைய இந்திரனுடைய கோபத்திலிருந்து காத்த கிருஷ்ணனை நம்ம பார்க்குறோம். கோபிகைகளோடு சேர்ந்து அவர் புரிந்த லா ராசலீலையை பார்க்குறோம். மறுபடியும் வெண்ணெய் எடுத்து உண்ணக்கூடிய ஒரு கிருஷ்ணர், பிறகு கம்சமர்த்தனம் புரியக்கூடிய கிருஷ்ணரை பார்க்குறோம். மறு யசோதையோடு விளையாடக்கூடிய கிருஷ்ணர், அப்புறம் பாண்டுரங்கன் ரக்குமாயியை பார்க்குறோம். இந்த மாதிரி அழகழகான கிருஷ்ணருடைய வடிவங்களை நீங்கள் எங்கள் வீட்டு கிருஷ்ண ஜெ கிருஷ்ண ஜெயந்தி கோலுவில் நீங்கள் பார்க்கலாம்.
எத்தனை கிருஷ்ண ஜெயந்தி வந்தாலும் ஒரு கிருஷ்ண ஜெயந்திக்கு கூட நாங்கள் இதை வந்து மிஸ் பண்ணதே இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு வரைக்கும் எல்லா கிருஷ்ணரையும் எடுத்து வச்சு தான் நாங்கள் வந்து ஆராதனை பண்ணுவோம். அதே மாதிரி இந்த ஆண்டு எங்கள் வீட்டுக்கு புது வரவாக வந்த அந்த பசுமாடோடு இருக்கக்கூடிய நல்ல ஒரு நாலு அடி உயரத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் இந்த ஆண்டினுடைய புதிய வரவு. வருஷா வருஷம் ஒரு ஒரு கிருஷ்ணர் வாங்குறது வழக்கங்கிற மாதிரி என்னுடைய மகன் பிறந்த பொழுது அந்த கிருஷ்ணர் பக்கத்தில் இருக்கிற ஒரு த தவழ்கிற கிருஷ்ணரை நான் வாங்கினேன் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. இந்த கிருஷ்ணர் இந்த ஆண்டு எங்கள் வீட்டுக்கு புது வரவு. அதுவும் இவரை வந்து எடுத்து பேக்லாம் பண்ணி வைக்காமல் எப்பவும் எங்களோட ஹால்லேயே நாங்கள் வச்சு அழகு பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்களும் அவரை பாருங்கள். கிருஷ்ணருடைய திருமேனி மட்டும் எத்தனை இருந்தாலும் வாங்க வாங்க சலிக்காது. இந்த சந்தான கிருஷ்ணன் நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வாங்கினேன். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் என்னுடைய பையன் பிறந்த வருஷம் வாங்கினது. அவரும் ரோகிணி நட்சத்திரம் தான். இந்த கிருஷ்ணர் வாங்கி கிட்டத்தட்ட ஒம்பது வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. இந்த புல்லாங்குழல் ஊதக்கூடிய கிருஷ்ணர் இப்போ ரீபெயிண்ட் பண்ணோம் நாங்கள் போன வருஷத்துக்கு முந்தின வருஷம். பக்கத்தில் ஒரு கிருஷ்ணர், அது என்னுடைய தாத்தா களிமண்ணால் செய்யப்பட்ட கிருஷ்ணர், அது என் தாத்தா கொடுத்தது. இந்த கிருஷ்ணர் வந்து என்னுடைய முதல் சம்பளத்தில் நான் வாங்கின கிருஷ்ணர். அடுத்த வருஷம் இந்த வெண்ணத்தாழி கிருஷ்ணர் ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் வாங்கின இந்த கிருஷ்ணர். இது இந்த நிற்கிற இந்த இடுப்பில் கை வச்ச கிருஷ்ணனும் இந்த வெண்ணெய் குடம் வச்சுருக்கக்கூடிய கிருஷ்ணனும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாவது வருஷம் வாங்கினேன். ஆனால் நான் கிருஷ்ண ஜெயந்தியில் அப்பவும் வைக்கல, அதுக்கப்புறம் கொலுவுக்கும் வைக்கல. போன ஆண்டு தான் கிருஷ்ண ஜெயந்திக்கும் கொலுவுக்கும் வச்சு அழகு பார்த்தேன்.